சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்துல இன்று நம்ம சிந்தனை செய்யக்கூடிய பாடல் முதல் பாடல். அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி. பாடல்: பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் எனும் சேற்றை கழிய வழிவிட்டவா, செஞ்சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. இது பாடல். இதனுடைய விளக்கம், அதாவது பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் எனும் சேற்றை கழிய வழிவிட்டவா. இது வந்து அப்படியே ஒரு வரி. இது வரி. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சேறு மாதிரி இருக்கு. அதாவது என்னன்னா, நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த பூமி ஒண்ணுதான் அப்படின்னு உலகம்ட்டு. அதாவது இந்த பூமியை தவிர்த்து எத்தனையோ கோள்கள் வந்து இருக்கு, பல அண்டங்கள் இருக்கு. அதாவது என்ன சொல்றாருன்னா, திருவாசகத்துல மாணிக்க வாசக பெருமான் வந்து 1,00,000த்திற்கும் மேற்பட்ட அண்டங்கள் இருக்கிறதாக திருவாசகத்திலேயே சொல்லியிருக்கிறார். அதுல வந்து 1008 அண்டங்களை 108 யுகங்கள் ஆட்சி புரியறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் ஈசன் வந்து சூரபத்மனுக்கு கொடுத்தார். சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ லட்ச அண்டங்கள் வந்து இருக்கு. அந்த அண்டத்துல இந்த பிறவியினுடைய ஜீவாத்மாவானது ஒரு ஒரு பிறவியிலையும் ஒரு ஒரு உயிரினமாகவும் ஒரு ஒரு அண்டத்திலையும் பிறக்குது. நமக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதம் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். நமக்கு வந்து இந்த ஒரு பூலோகத்துல, அதுவும் வந்து நல்ல ஒரு இறைவனுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய பாரத தேசத்துல, அதுவும் தமிழகத்துல, இங்கதான் வந்து நிறைய அருளாளர்கள் பிறந்த ஒரு ஊர் இந்த தமிழ்நாட்டுல. பாடல் பெற்ற ஸ்தலங்கள் 260க்கு மேற்பட்டது இருக்கு. இப்படி பல புண்ணியங்கள் நிறைந்த இந்த பகுதியில நம்மளை வந்து இறைவன் வந்து பிறக்க வச்சிருக்கார். நம்முடைய போன ஜென்மாவினுடைய ஒரு கர்ம பலன் இதுக்கெல்லாம் ஒரு காரணமா இருக்குது. அதுபோல வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ பிறவிகள், அது வந்து நம்ம வந்து பிறவியை தீர்மானிக்க போறது இல்லை. ஒரு ஜீவாத்மா தன்னுடைய பிறவியை வந்து தீர்மானிக்க போறது இல்லை. அதுபடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அண்டத்துல இப்படி வந்து பாத்தீங்கன்னா பிறவி சுழற்சியானது நடந்துகிட்டே இருக்கு. அதைத்தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாத பெருமான் நமக்கெல்லாம் எடுத்து சொல்றாரு. என்னன்னா, பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. இந்த பிரபஞ்சம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சம். அதுக்குள்ள இந்த பிறவி சுழற்சின்னு இருக்கு இல்லையா, இந்த சேத்துல நான் வந்து மாட்டிக்கிட்டேன். ஆனா இந்த சேத்துல இருந்து நான் வெளியில வர்றதுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்க. நான் யாருங்கிறத சொல்றாரு. என்னன்னா, இந்த முக்தி நிலை இருக்கு இல்லையா, இந்த முக்தி நிலைய பெறுவதற்கு ஒரு தவ பயன் செஞ்சிருக்கணும். அதை தான் சொல்ற, பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்ன, எனக்கு எந்த விதமான நான் தவமும் பண்ணல, எந்த விதமான நல்லதும் நான் பண்ணல, ஆனாலும் என்ன வந்து பார்த்த அப்படின்னாக்கா இந்த வந்து இந்த பிறவிங்கிற சுழற்சியிலிருந்து, இந்த பிரபஞ்ச சுழற்சியிலிருந்து என்னை வந்து நீ வந்து காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு காப்பாத்திட்டேன்னு சொல்றாருல, காப்பாத்தினது யாருங்கிறத அடுத்த வரியில சொல்றாரு. இதுவரையும் ஒரு வரி காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்றாரு. அதை காப்பாத்தினது யாருங்கிறத அடுத்த வரியில சொல்றாரு. என்னன்னா, செஞ்சடா டவிமேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. இது அப்படியே ஒரு வரி, ரெண்டு வரி தான் இது. இந்த மொத்த பாட்டையே பிரிச்சோம்னா, ரெண்டா பிரிச்சோம்னா இது ரெண்டாவது வரி. சரி, இதுல வந்து சொல்றாரு செஞ்சடா டவி மேல், அதாவது வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானினுடைய அடர்ந்த சடை இருக்கு இல்லையா, அந்த சடையின் மேல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆற்றை, ஆற்றை அப்படின்னு சொன்னாக்கா இந்த இடத்துல வந்து கங்கை யாருன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கங்கை நதி. அப்ப இறைவன் வந்து கங்கையை வந்து சிரசுல சூடியிருக்கார் அப்படின்னு ஒரு பொருள் ஒண்ணு வருது. அதுக்கு அடுத்தது ஆற்றை, பனியை, அதுக்கு அடுத்தது இதழியை, தும்பையை, அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான். இது அப்படியே வந்து சிவபெருமான உருவகப்படுத்துறார். சரி, ரைட்டு. சிவன் வந்து கங்கை, கங்கை யார் பார்த்தோமா, ஆற்றை. அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தும்பை மலர், தும்பை மலரையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இறைவன் வந்து சூடியிருக்கிறார். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்புலியின் கீற்றை, அதாவது அம்புலிங்கிறது நிலவுன்னு நமக்கு தெரியும். சிவபெருமான் முழு நிலவை சூடியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா சூட மாட்டார். அந்த இது சந்திர பிரப மாதிரி அந்த ஒரு ரவுண்டு ஷேப்ல ஒரு யூ மாதிரி ஒரு ஷேப்ல ஒண்ணு வரும் பாத்தீங்களா, அதுதான். அது வந்து பாத்தீங்கன்னா நீ சந்திரனுடைய அதை தான் அந்த இடத்துல கீற்றுன்னு சொல்றாரு. அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான், அதாவது என்னன்னா அந்த அந்த சந்திர பிரப, அந்த வாகனத்திலேயே வந்து நம்ம சொல்லுவாங்க இரண்டாம் நாள் வாகனம் சந்திர பிரப வாகனம், முதல் நாள் சூரிய பிரப வாகனம் அப்படின்னு. அந்த சந்திரன் வந்து அந்த ஒரு யூ மாதிரி சிம்பிள்ல இருக்கணும், அந்த பிரப மட்டும்தான் சுவாமி வந்து சூடியிருக்காரு. அப்ப வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அம்புலியின் கீற்றை, அதாவது இந்த சந்திரனினுடைய அந்த பிரபையை சூடியிருக்கிறார். யாரு தலையில சூடியிருக்கார் யாருன்னா பெருமான். பெருமான் இந்த இடத்துல குறிக்கிறது சிவபெருமான குறிக்குது. அவருடைய குமாரன் கிருபாகரனே, அவருடைய மைந்தன் யாரு, சிவபெருமானினுடைய மைந்தனானவர் முருகன், அவர் தான் கிருபாகரன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கருணை கடல்னு முருகர் அவரு மென்ஷன் பண்றாரு. அப்ப செஞ்சடாடவி மேல் அடர்ந்த சடையின் மீது ஆற்றை கங்கை நதியையும், அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பனி இதழ், அதாவது வந்து என்னன்னா நாகப்பாம்பு, பனியை வந்து பாத்தீங்கன்னா இதுல நாகப்பாம்பையும் சூடியிருக்கிறார். அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதழி, இதழி அப்படின்னாக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொன்றை மலரை சொல்லி குறிக்கக்கூடியது இதழி. அதற்கு அடுத்தது தும்பை, தும்பைங்கிறது தும்பை பூ. இதெல்லாம் வந்து இறைவன் வந்து தன்னுடைய சிரசுல சூடியிருக்கார். அதுக்கு அடுத்தது அம்புலியின் கீற்று, அதாவது சந்திரபிரபை, இது எல்லாத்தையும் சூடினவர் பெருமான். இது வந்து சிவபெருமானை குறிக்குது. அதுக்கு அந்த பெருமானினுடைய குமாரன், அந்த சிவபெருமானினுடைய மைந்தன் முருகன், அவர் தான் கிருபாகரன், கருணைக்கடல் அப்படின்னு சொல்லி இந்த முதல் அலங்கார பாடலை ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார் அருணகிரிநாத பெருமான். இந்த பதிகம் வந்து நம்ம வந்து நித்தியப்படி பாராயணம் பண்ணுவதனால நமக்கு வந்து முக்தி பேரு கிடைக்கும். அதாவது என்னன்னா, பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சம் எனும் சேற்றை கழிய வழிவிட்டவா. அதனால இந்த பாட்டிலேயே வந்து அவர் அப்படியே தெளிவா சொல்லியிருக்காரு. என்னன்னா, முக்தி பேரு பெறணும்னு நினைக்கிறவர்கள் அவசியம் ஓத வேண்டிய அலங்கார பாடல்ல இது ஒரு மிக முக்கியமான பாடல். இன்னைக்கு கந்தர் அலங்காரத்தின் முதல் பாடலை வந்து சிந்தனை பண்ணியிருக்கிறோம். வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.